Welcome to Paramis Kitchen. மிகவும் பயனுள்ள சமையல் குறிப்புகள் என்னென்ன பார்க்கலாம் வாங்க. மாவு எப்படி பசைஞ்சு நம்ம பாத்திரத்தில் ஒட்டாமல் எப்படி வருதுன்னு பார்க்க, எப்படி செய்யுதுன்னு ஒரு பாத்திரத்தை எடுத்துகிட்டு அதில் ஒரு கப் கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் ரவை சேர்த்துக்கலாம். சால்ட்டு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த பாத்திரத்தில் எப்படி கோதுமை சப்பாத்தி மாவோ பூரிக்கோ சப்பாத்தி எப்படி செஞ்சாலும் அது பாத்திரத்தில் ஒட்டாமல் நம்ம கையில் ஒட்டாமல் நல்லா கையில் பாத்திரத்தில் ஒட்டாமல் வரும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதிலே ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம மாவு எவ்வளோ சேர்க்கணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு கொஞ்சமாக தான் போட்டுருக்கேன். ஒரு சின்ன கப்பில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு அரை கப் மாவு சேர்த்துலேயே அந்த கப்பில் அரை கப்பு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. இந்த மாதிரி ரெண்டும் முதல்ல எண்ணெய் ஊற்றி மாவு தண்ணி ஊற்றி நம்ம இந்த மாதிரி பிசைஞ்சோம்னா நம்ம கையிலும் நல்லா மாவு குழ குழன்னு ஒட்டாது, பாத்திரத்துலேயும் மாவு ஒட்டாமல் வரும். மாவுலேயே முதல்ல எண்ணெய் ஊற்றிடணும். எண்ணெயும் தண்ணியும் ஒன்றா சேர்த்து ஊற்றி பிசைஞ்சோம்னா மாவு அந்த பாத்திரத்தில் எண்ணெய் நமக்கு மாவு ஒட்டாமல் வரும். நம்ம கையிலும் ரொம்ப மாவு ஒட்டாது. இந்த பாருங்க எவ்வளோ நம்ம பிசைய சொல்ல தெரியும். அந்த பாத்திரத்தில் அந்த மாவு ஒட்டாமல் கையிலும் அவ்வளோ ஒட்டுறது கிடையாது. எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன், தண்ணி எவ்வளோ தண்ணி ஊற்றுறோமோ அந்த தண்ணி ஒன்றா ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா பிசைஞ்சோம்னா இந்த மாதிரி பாருங்க. இந்த பாருங்க, பாத்திரத்துலலாம் ஒட்டலை. அந்த பாத்திரத்தில் மாவு ஒட்டிக்கிற பாருங்க, இப்போ சுத்தமாக இருக்குது. நம்ம கையில் அவ்வளோ ஒட்டாது. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நம்ம இந்த மாவு பூரியோ சப்பாத்தியோ செய்துட்டோம்னா மிச்சம் மாவு இருந்துச்சுன்னா அது வந்து நம்ம பாக்ஸில் ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா கருப்பாயிடும். அது கருப்பாகாமல் எப்படி யூஸ் பண்ணுறது வச்சு ஃப்ரிட்ஜில் அந்த டிப்ஸ் ஒன்று வச்சுருக்கேன். இந்த மாதிரி எப்படி இருக்குங்க சுத்தமாக அந்த முதல்ல அந்த எண்ணெயும் தண்ணியும் சேர்த்து ஒன்றா ஊற்றி மாவு பிசைஞ்சிடுங்க. நம்ம இது மிச்சம் மாவு எடுத்து பாக்ஸில் போட்டு வச்சோம்னா கருப்பாயிடும், காஞ்ச மாதிரி இருக்கும், கலர் மாறிடும். அது கலர் மாறாமல் இருக்கிறதுக்கு ஒரு டிப்ஸ் பாருங்க. இது மேலே கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு ஃபுல்லாக நல்லா எண்ணெய் அப்ளை பண்ணி விட்டுட்டு ஃபுல்லாக இந்த மாதிரி எண்ணெய் நல்லா தடவிட்டு ஒரு பிளாஸ்டிக் கவர் இருக்குங்களே, பிளாஸ்டிக் கவரில் இது மாவை போட்டுடலாம். இது மாதிரி பிளாஸ்டிக் கவரில் மாவை போட்டு நல்லா டைட்டாக சுற்றிட்டு பாக்ஸில் போட்டு வச்சிடலாங்க. நம்ம எந்த பாக்ஸில் போடுறோமோ அந்த பாக்ஸில் வச்சு போட்டு வச்சோம்னா, மூடி வச்சோம்னாக்கா மாவு கருப்பாகாது. நான் ஃப்ரெஷ்ஷாக அப்போ தான் மாவு பிசைஞ்ச மாதிரியே இருக்கும். நம்ம திருப்பி எடுத்து செய்தோம்னா. இந்த மாதிரி நீங்களும் மிச்சமாக இருந்தால் இந்த மாதிரி கவரில் போட்டு மூடி வச்சுடுங்க. அது தண்ணி படாமல் இருக்கும், உள்ளவே இருக்கிறதால எண்ணெய் தடவிக்கிறதால கருப்பாகாது.
நம்ம தேங்காய் வந்து உடச்சிட்டோம்னா தேங்காய் நோட்டுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். நம்ம உள்ளே இருக்க தேங்காய் எடுத்து நம்ம செய்யறதுக்கு இது வந்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு 2 மணி நேரம் 1 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து நோண்டினோம்னா தேங்காய் ஈஸியாக வந்துடும். உள்ளே இருக்கிற பருப்பெல்லாம் எடுத்து இருக்குது. இது பாருங்க, நான் 1 மணி நேரம் வச்சுருந்தேன். பாருங்க, நோண்டினோடனே ஈஸியாக வரும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்குது. இல்லை நம்ம நைட்டே எடுத்து உடச்சி வச்சுட்டு விட்டு காலையில் எடுத்து செய்யணும் இன்னும் சீக்கிரம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கணும். தோணும். அது உள்ளே இருக்கிற பருப்பெல்லாம் எடுத்து இருக்குது. ஃப்ரீசரில் வைக்காது. ஃப்ரீசரில் வச்சோம்னாக்கா ரொம்ப ஹார்டாகிடும், இந்த ஐஸ் கட்டியை போட்டுரும். இது மாதிரி நம்ம கீழே ஃப்ரிட்ஜிலே வச்சுருந்தோம்னா இது மாதிரி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த டிப்ஸும் நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரொம்ப சீக்கிரமாக நமக்கு சமையல் வேலைலாம் சீக்கிரம் முடிஞ்சிடும். இதுவே நம்ம தேங்காய் நிறைய இருந்துச்சுன்னா அது வந்து எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ நம்ம இப்போ சாமி கும்பிட்ற பூஜை பண்ணுறப்போ நிறைய தேங்காய் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஒரு பாக்ஸில் தேங்காய்ங்கெல்லாம் கழுவிட்டு தேங்காயெல்லாம் போட்டு கல் உப்பு போட்டு தண்ணி ஊற்றி நம்ம மூடி வச்சிடணும் ஃப்ரிட்ஜில். நம்மளுக்கு எப்போ தண்ணி இல்லாமல் டெய்லி தண்ணி மாற்றி உப்பு கொஞ்சம் உப்பு போடாமல் தண்ணி மட்டும் மாற்றி மாற்றி வச்சுருந்தோம்னா அந்த குழகுழப்பு இருக்குங்களா, அந்த குழகுழப்பு வராமல் இருக்கும், தேங்காய் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். இந்த மாதிரி கல் உப்பு போட்டு மூடி வச்சிடணும், தண்ணி ஊற்றி மூடி வச்சிடணும். நம்ம வேணுன்றப்போ எடுத்து கழுவிட்டு நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுறப்போ கொஞ்சம் உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கணும். ஏன்னா இதில் நம்ம தேங்காயில் உப்பு போட்டிருக்குங்க இல்லையா, தேங்காயில் கொஞ்சம் ஊறிடும் தண்ணி உப்பெல்லாம். அது செய்ய சொல்ல தண்ணியாக கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கணும். இந்த டிப்ஸு நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். பால் காய்ச்சுறீங்களா, பால் வந்து பொங்கி மேலெல்லாம் வந்து கீழெல்லாம் போயிடும். நம்ம வச்சுட்டு வேலையை போயிடுவோம். இது பாருங்கள், இந்த மேலே ஒரு கரண்டியோ இந்த மாதிரி கட்டையோ இல்லைன்னா ஜெல்லி கரண்டியோ நம்ம சாதம் கலருங்களே அது கரண்டி அது மேலே வச்சுட்டோம்னா பால் பொங்காது. மேலே பொங்கி வந்தாலும் இந்த மாதிரி உள்ளே போயிடும், திருப்பி மேலே கீழே கீழே பொங்காது. பாருங்க, இப்படி பொங்கி வரும், ஆனால் உள்ளே போய் திருப்பி உள்ளே போயிடுது பாருங்க. வெளியெல்லாம் கீழே கொட்டாமல் இருக்கும். கரண்டினா இல்லை ஜல்லி கரண்டி இல்லை இந்த மாதிரி கட்டையில் கரண்டினா மேலே வச்சுடுங்க. இந்த மாதிரி பொங்குச்சு, பொங்கணுன்னு அப்படியே உள்ளே போயிடும். இந்த டிப்ஸும் பிடிச்சிருந்தா நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம கவரில் எதனா வாங்குறதுக்குள்ள எதனா கோதுமை மாவுக்கு இது கம்மி இருக்கா, எதனா கவரில் நம்ம பொருளுங்க வாங்கினா மிச்சமாக கொட்டிட்டு செய்துட்டு இது வந்து இந்த மாதிரி கிளிப்பு, துணி கிளிப்புனா போட்டு இது மாதிரி மடித்து வைக்கலாம்.
இந்த மாதிரி கிளிப்பு போட்டு நம்ம மடித்து வச்சுக்கலாம். இல்லை நமக்கு கேஸில் கூட காமிச்சு வச்சோம்னா அதை அடிக்கடி திருப்பி பிரிக்கணும். திருப்பியும் கேஸ் அடுப்பில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா கொஞ்சம் இல்லை அது லேட் ஆகும். இல்லை இந்த மாதிரி ஏர் பின் இருக்குங்களே, நம்ம ஏர் பின் யூஸ் பண்ணியிருப்போம், அது வந்து விரிஞ்சிட்டு இருக்கும் பெருசாக, நம்ம யூஸ் பண்ணாத மாதிரி இருக்கும். அந்த ஏர் பண்ணி இது மாதிரி போட்டு வச்சிட்டோம்னா நம்ம வெளில பாக்ஸ்லேயோ எங்களை ஃப்ரிட்ஜில் வச்சோம்னாக்கா கொட்டாமல் இருக்கும். இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த டிப்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.